இந்திரா காந்தி அவர்களின் நினைவு நாளை முன்னிட்டு ஓசூர் காந்தி சிலை அருகில் அவருடைய திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் காந்தி சிலை அருகில் இந்திரா காந்தி நினைவு நாளை முன்னிட்டு ஓசூர் காங்கிரஸ் கட்சியின் சார்பாக இந்திரா காந்தி திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சி சின்ன குட்டப்பா தலைமையில் நடைபெற்றது. முன்னிலை சாதிக்கான், சிறுபான்மைத்துறை மாநகர அமைப்பாளர், இந்திராணி முனிராஜி, காங்கிரஸ் மாநில செயற்குழு உறுப்பினர், பாக்கியலட்சுமி மாமன்ற உறுப்பினர், காங்கிரஸ் பிரவீன்குமார் மாவட்ட துணைத் தலைவர் பேசுகையில், இவர் ஒரு சிறந்த அரசியல் திட்டமிடலரும் சிந்தனையாளரும் ஆவார். அவர் அதிகாரத்திற்கான அசாதாரண பற்றை அவர் கொண்டிருந்தார். இந்திய சமுதாயத்தில் ஒரு பெண்ணிடம் எதிர்பார்க்கப்படும் தன்மைகளும் மாறாக வலுவான அதிகார பலத்துடன் மிக உயர்ந்த பதவியிலிருந்து நாட்டை வழிநடத்தினவர். இந்தியாவின் முதல் பெண்மணி பாரத பிரதமர் இந்திரா காந்தியின் தியாகத்தை நினைவு கூறும் நாளாக இது கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. மேலும் இந்த நிகழ்ச்சியில் நதிமுல்லா, தமிழ்வாணன், குமரேசன், ஷாதிக் பாஷா, யூசுப் கான், பகாஷ் கான் மற்றும் காங்கிரஸ் கட்சி முக்கிய நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டனர்.